வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். ஏஷியன் பெயிண்ட்ஸோட Q one F Y twenty six ரிசல்ட்ஸை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா இந்த நம்பர்ஸ்லாம் என்ன சொல்லுது, மேனேஜ்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அதான் நோக்கம்.
சரி, ஆரம்பிக்கலாம்.
இந்த Q ஒன்னோட முக்கியமான நம்பர்ஸ் பார்த்தா, மொத்தமா வால்யூம் growth, அதாவது பெயிண்ட் விற்பனை அளவு ஒரு ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்ட் வளர்ந்திருக்கு. இதுல வந்து டெக்கரேட்டிவ் பிரிவு, நம்ம வீட்டுக்கெல்லாம் அடிக்கிற பெயிண்ட், அது three point nine percent. Industrial பிரிவு, அதாவது தொழிற்சாலைகளுக்கு, அது எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் நல்ல வளர்ச்சி. ஆனா வேல்யூ growth, அதாவது வருமான மதிப்பு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. வால்யூம் ஏறி வேல்யூ இறங்குறது எப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
வால்யூம் கூடினாலும் வேல்யூ குறைய காரணம் வந்து ஒன்னு டவுன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்ற போக்கு, இன்னொன்னு கம்பெனி கொடுத்த சில ரீபேட்ஸ், அதாவது தள்ளுபடிகள். டவுன் ட்ரேடிங்னா சிம்பிளா சொல்லணும்னா, மக்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பெயிண்ட்டுக்கு பதிலா கொஞ்சம் விலை கம்மியான இக்கானமி எமல்ஷன் மாதிரி நடுத்தர ரக பெயிண்ட்டை இந்த தடவை அதிகமா வாங்கியிருக்காங்க. அதே சமயம் ரொம்ப விலை உயர்ந்த லக்ஸூரி எமல்ஷன் சேல்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி விற்பனை கலவை மிக்ஸ் மாறினதால மொத்த வேல்யூ growth அடி வாங்கியிருக்கு.
ஓஹோ. கிரோஸ் மார்ஜின், ஈபிட்டா மார்ஜின்லாம் எப்படி இருக்கு?
கிராஸ் மார்ஜின் வந்து சுமார் நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம். இது மூலப்பொருள் செலவு போக வர்றது. இது நல்ல நிலைமைதான். ஈபிட்டா மார்ஜின் அது சுமார் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதம் இருக்கு. இதுவும் டீசென்டான அளவுதான்.
இந்த ஈபிட்டா மார்ஜின் பத்தி கான் கால்ல ஏதாவது முக்கியமா சொன்னாங்களா?
நிறுவனம் வந்து அவங்களோட நீண்ட கால ஈபிட்டா மார்ஜின் கைடன்ஸ, அதாவது இலக்க பதினெட்டு இருபது சதவீதம் அப்படிங்கறத மாத்தாம அப்படியே வச்சிருக்காங்க.
ஓ, இவ்ளோ சவால்களுக்கு நடுவுலையுமா?
ஆமா, புதுசா போட்டி, கிராசிம் பிர்லா, கச்சா பொருள் விலையில ஏற்ற இறக்கம்னு இவ்ளோ அழுத்தம் இருந்தும் அவங்க அந்த கைடன்ஸ மாத்தல. இது அவங்க மேல அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கைய காட்டுது. இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா. சரி, அடுத்ததா அனலிஸ்ட் கால் கேள்வி பதில்களுக்கு போலாம். மேனேஜ்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தா இன்னும் சில விஷயங்கள் புரியும். முதல்ல டிமாண்ட் பத்தியும் காம்படிஷன் பத்தியும் என்ன கேள்விகள் வந்துச்சு? ஐடில வேலை போறது டிமாண்டை பாதிக்குமா? அப்புறம் போட்டியாளர் கிராசிம் வந்து பத்து பர்சன்ட் கூடுதல் கிராமேஜ் தர்றதா சொல்றாங்களே, அதை பத்தி என்ன கேட்டாங்க?
கரெக்ட். சிஇஓ பதில் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. முதல்ல ஐடி வேலை இழப்ப பத்தி கேட்டதுக்கு, பெயிண்ட் தேவையில சுமார் எழுபது பர்சன்ட் வந்து ரீபெயிண்டிங் தான், அதாவது பழைய வீட்டுக்கு திரும்ப அடிக்கிறது. இது வந்து ஒரு அத்தியாவசிய தேவை மாதிரி. அதனால பொருளாதார மந்த நிலை வந்தாலும் பெருசா பாதிக்காது, அது ஸ்டேபிளா இருக்கும்னு சொன்னாரு.
ஓகே.
புது வீடு கட்டுறது கொஞ்சம் கம்மியானாலும் லக்ஸரி வீடு தேவை குறையலன்னு சொன்னாங்க.
ரெண்டாவதா, அந்த பத்து பர்சன்ட் கூடுதல் கிராமேஜ் பத்தி கேட்டதுக்கு, அது ஒரு டீலர் லெவல்ல கொடுக்கற தள்ளுபடி மாதிரி தான், ஒரு ஷார்ட் டேர்ம் டெக்னிக். அது உண்மையான கஸ்டமர் வேல்யூ இல்ல. அதனால ஏஷியன் பெயிண்ட்ஸோட பிராண்ட் மதிப்பை அது அசைக்காதுன்னு சொன்னாங்க.
அப்ப அவங்களோட பலம் எதுன்னு சொல்றாங்க?
அவங்களோட பலம் வந்து இனோவேஷன். புது ப்ராடக்ட்ஸ் மூலமா பதினாலு சதவீத வருமானம் இந்த குவார்ட்டர்ல வந்திருக்கு. டிஜிட்டல் யூஸ் பண்றது, ரீஜனல் கனெக்ட், ஒவ்வொரு பகுதிக்கும் ஏத்த மாதிரி பண்றது, அப்புறம் சர்வீசஸ், பெயிண்டிங் சர்வீஸ் மாதிரி, இதுல தான் இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொன்னாங்க.
சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். பிரீமியம் பிரிவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு லக்ஸரி பிரிவு ஏன் வீக்கா இருக்கு? நீங்க சொன்னீங்களே டவுன் ட்ரேடிங், அதை பத்தி என்ன சொன்னாங்க?
சிஇஓ சொன்னது என்னன்னா, லக்ஸுரி பிரிவுங்கிறது மொத்த மார்க்கெட்ல சின்ன பகுதி தான். இப்போ இருக்கிற பணப்பழக்க சிக்கல், லிக்விடிட்டி கன்ஸ்ட்ரெயின்ஸ் காரணமா சில பேர் ரொம்ப காஸ்ட்லி பெயிண்ட்டை தவிர்த்துட்டு அதுக்கு அடுத்த பிரீமியம் ரகத்தையோ அல்லது இக்கானமி ரகத்தையோ தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுதான் லிக்விடிட்டி ட்ரிவன் டவுன் ட்ரேடிங். ஆனா பிரீமியம் பிரிவு, நல்ல குவாலிட்டியோட இருக்கிற நடுத்தர விலை பெயிண்ட்ஸ், அது வலுவா இருக்கு. பண்டிகை காலத்துல லக்ஸுரி திரும்ப நல்லா போகும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே, இது தற்காலிகம்னு அவங்க நினைக்கிறாங்க. சரி, கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சும் ஏன் மார்ஜின்ல அழுத்தம்னு கேட்டாங்களே?
ஆமா, க்ரூட் ஆயில் குறைஞ்சது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஆனா மார்ஜின் அழுத்தத்துக்கு ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒன்னு, நாம ஏற்கனவே பேசின மாதிரி மிக்ஸ் ஷிஃப்ட், அதாவது விலை குறைஞ்ச பெயிண்ட் அதிகமா வித்து விலை கூடிய பெயிண்ட் கம்மியா வித்தது. ரெண்டாவது, போட்டியை சமாளிக்கவும் வால்யூம் கூட்டவும் கொஞ்சம் தள்ளுபடிகள், ரீபேட்ஸ், அப்புறம் விளம்பர செலவுகள், ப்ரொமோஷனல் ஸ்பெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த தள்ளுபடிகள்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுல தான் சஸ்டைனபிளா இருக்கு, லாபத்தை பாதிக்காதுன்னு சொன்னாங்க. அதனால தான் கிராஸ் மார்ஜின் நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூன்றரை பர்சன்ட் கிட்டையும் இபிடிஏ மார்ஜின் இலக்கு பதினெட்டு இருபது பர்சன்ட் அப்படியே இருக்கும்னு மறுபடி சொன்னாங்க.
இந்த மார்ஜின் அழுத்தத்துல அந்த டைட்டானியம் டை ஆக்சைடு, அதாவது டிஐஓ டூ, அதோட பங்கு என்ன? சீனாலேருந்து வர்றதுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டி, ஏடிடி போட்டதா சொன்னாங்களே, அது எப்படி பாதிக்கும்?
சரியா கேட்டீங்க. இதுதான் இப்போ முக்கியமான சவால். டிஐஓ டூ வந்து வெள்ளை பெயிண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம். சீனா இறக்குமதி மேல ஏடிடி போட்டிருக்கிறாங்க, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கலாம். இது எப்படி பாதிக்கும்னு கேட்டதுக்கு சிஇஓ சொன்னது, கியூ ஒன்ல அவங்க கிட்ட ஸ்டாக் இருந்ததால பாதிப்பு தெரியல.
அப்போ இனிமே?
ஆனா இந்த ஏடிடி வந்து இனி வர காலத்துல மொத்த கச்சா பொருள் செலவை, ஆர்எம் இண்டெக்ஸ ஒன்னு புள்ளி அஞ்சு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் அதிகமாக்கும்னு கணிச்சிருக்கிறாங்க. இதோட தாக்கம் Q two Q த்ரீல தெரியும். சில சீன சப்ளையர் விலைய குறைச்சாலும் அது வரிய முழுசா ஈடுகட்டலையாம்.
அப்போ விலை ஏத்துவாங்களா?
அதுக்கு அவங்க இப்போதைக்கு வெயிட் அண்ட் வாட்ச் தான் சொல்றாங்க. ஏன்னா ஒரு பக்கம் டிஐஓ டூ விலை ஏறுது, இன்னொரு பக்கம் க்ரூட் ஆயில் சம்பந்தப்பட்ட மத்த பொருள் விலை கொஞ்சம் கம்மியா இருக்கு. இது ரெண்டோட நெட் இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் விலை ஏத்துறத பத்தி யோசிப்பாங்களாம். கொஞ்சம் சிக்கலான நிலைமை தான்.
இந்த மாதிரி கச்சா பொருள் சவாலை சமாளிக்க தான் அவங்க பேக்வர்ட் இன்டெகிரேஷன்ல முதலீடு பண்றாங்களா? அதாவது மூலப்பொருளை அவங்களே தயாரிக்கிறது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு லாங் டேர்ம் பிளான். குஜராத்ல டாஹேஜ்ல விஏஎன் விஏஇ எமல்ஷன் பிளான்ட் கட்டுறாங்க. அது எஃப்ஒய் டுவெண்ட்டி செவன் முதல் ரெண்டாவது காலாண்டுல வரும். அதே மாதிரி துபாயில ஒயிட் சிமெண்ட் பிளான்ட், அது இன்னும் சீக்கிரம் எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாவது காலாண்டுல ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்துட்டா வெளியிலிருந்து வாங்குறத குறைக்கலாம், மார்ஜினை பாதுகாக்கலாம்.
புரியுது. சரி, இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் பார்வை. உண்மையில கிரவுண்ட்ல மக்கள்கிட்ட டிமாண்ட் எப்படி இருக்கு?
அர்பன் டிமாண்ட் கொஞ்சம் மெதுவா பிக்கப் ஆகுற மாதிரி தெரியுதுன்னு சொன்னாங்க. ரூரல் டிமாண்ட் வந்து மழை, விவசாய வருமானத்தை பொறுத்தது. மழை நல்லா பெஞ்சா கிராமத்துல டிமாண்ட் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
ப்ராடக்ட்ஸ்ல எது நல்லா போகுது?
எக்கானமி எமல்ஷன்ஸ், அப்புறம் smart care water proofing range, மழைக்காலத்துல இதுக்கு நல்ல demand. Exterior textures, wood finishes இதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. லக்ஸரி எமல்ஷன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் டல்லா இருக்கு.
பருவமழை, அதோட தாக்கம்?
மழை வந்து குறுகிய காலத்துல பார்த்தா நெகட்டிவ். ஏன்னா பெயிண்டிங் வேலையை பாதிக்கும். ஜூன்ல அதான் ஆச்சு. அதனால பொதுவா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும்.
ஆனா
நடுத்தர காலத்துல பார்த்தா பாசிட்டிவ். நல்ல மழை பெஞ்சா கிராம பொருளாதாரம் நல்லா இருக்கும். விவசாயி கையில பணம் வரும். அது பெயிண்ட் டிமாண்டா அதிகமாக்கும், குறிப்பா ரீபெயிண்டிங் டிமாண்ட்.
ஓகே, அப்போ இவ்ளோ விஷயங்களையும் வச்சு பார்க்கும்போது ஏஷியன் பெயிண்ட்ஸோட நிலைமை, அவங்க ஸ்ட்ராட்டஜி, போட்டி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
மொத்தத்துல பார்த்தா அவங்க ரெண்டு விதமா போறாங்க. ஒன்னு டிஃபென்ஸ், அதாவது பாதுகாத்துக்கிறது. அவங்களோட செவன்டி பர்சன்ட் ரீபெயிண்டிங் டிமாண்ட், பெரிய distribution network, one point seven லட்சம் டீலர்ஸ், பிராண்ட் நேம் இதெல்லாம் அவங்களோட கோட்டை. இது அவங்கள ஓரளவுக்கு பாதுகாக்குது. இன்னொன்னு ஆஃபென்ஸ், அதாவது முன்னேறி போறது. லக்ஸரி கொஞ்சம் டல்லா இருந்தாலும் பிரீமியம் பிரிவுல புரோடெக், நிலையா, ஆர்க் மாதிரி புது நல்ல மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ்ல கவனம் செலுத்துறாங்க. இனோவேஷன் ஃபோர்டீன் பர்சன்ட் வருமானம் அதுல இருந்து. ரீஜனல் ஸ்ட்ராட்டஜிஸ், பெயிண்டிங் சர்வீசஸ் இதெல்லாம் அவங்கள தனிச்சு காட்டுது. இண்டஸ்ட்ரியல் பிரிவும் நல்லா வளர்ந்து சப்போர்ட் பண்ணுது.
சவால்களை எப்படி சமாளிக்கிறாங்க? குறிப்பா இந்த டிஐஓ டூ.
ஆமா, டிஐஓ டூ ஏடி ஒரு உடனடி சவால். விலையை ஏத்தலாம். ஆனா லாங் டேர்ம்ல அந்த பேக்வர்ட் இன்டெகிரேஷன் தான் தீர்வுன்னு போறாங்க. அது மூல மூலப்பொருளுக்கு வெளி சார்ந்திருக்கிறத குறைக்கும்.
போட்டி நிலை, கிராசிம் மாதிரி பெரியாள் வரும்போது இவங்க ஆதிக்கம் தொடருமா?
அதுதான் முக்கியமான கேள்வி. இப்போதைக்கு அவங்களுக்கு வலுவான காம்படிட்டிவ் மோட் இருக்கு. Brand recall, distribution network, services இதெல்லாம் ஈஸியா காப்பி அடிக்க முடியாது. கிராசிமோட டென் பர்சன்ட் கிராமேஜ் ஆஃபரை அவங்க ஒரு தற்காலிக உத்தியா தான் பாக்குறாங்க. லக்ஸரி வீக்னஸ் கூட சந்தை காரணம்தான், போட்டியால இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் போட்டி கடுமையாகும். கிராசிம் பெரிய முதலீடோட வர்றாங்க. அதனால ஏசியன் பெயின்ட்ஸ் தொடர்ந்து இன்னோவேஷன், சர்வீஸ், டிஸ்ட்ரிபியூஷன்ல முன்னாடி இருக்கணும்.
சரி, இவ்வளவு தூரம் அலசுனதுக்கு அப்புறம் ஒரு கேள்வி மனசுல வருது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒரு பக்கம் பிரீமியமைசேஷன், சர்வீசஸ்னு போய் அவங்களோட ஹை மார்ஜின் மாடலை காப்பாத்திக்க பார்க்கறாங்க. இன்னொரு பக்கம் சந்தையில டவுன் ட்ரேடிங் தெரியுது, கச்சா பொருள் அழுத்தம் இருக்கு, கிராசிம் மாதிரி பலமான போட்டியும் வந்தாச்சு. இந்த நிலைமையில அவங்களோட இந்த அதிக லாப வரம்பு உத்தி எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? இனோவேஷன், பிராண்ட் மட்டுமே போதுமா, இல்ல விலை குறைப்பு மாதிரி வேற வழிகளுக்கும் போக வேண்டியிருக்குமா? யோசிங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.